தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு மார்னிங்கே ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. நேற்று தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னதும் எல்லா கட்சி தலைவர்களும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சாங்க, எதிர்ப்பும் தெரிவிச்சாங்க. இப்படி அதுக்கு பதிலளிக்க வகையில் இப்போ தளபதி விஜய் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. நேற்று எல்லாரோட உரையாடலையும் நான் கேட்டேன். என்னோட ரசிகர்களை நம்பி நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், என்னோட ரசிகர்களுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்லாம் எல்லாரும் சொன்னாங்க. தமிழகத்தில் இருக்க எல்லாருமே என்னோட ரசிகர்கள் கிடையாது. நான் ஆரம்பிச்சிருக்க தமிழக மக்களுக்கு அதுக்கு உறுதுணையாக இருக்க போகிறது தான் என்னோட ரசிகர்கள். ஸோ அவங்கள வச்சு நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட ஓகே. ஆனால் அவங்களுக்காக ஆரம்பிக்கல, நான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் ஊழல் இல்லாத ஆட்சி அமைக்கிறதுக்காகவும் தான் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தளபதி விஜய் அவர்கள் ஒரு மாசான அறிக்கையை விட்டிருக்காரு. தளபதி விஜய் அவர்கள் இப்படி சொன்னதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்ற லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. விஜய் அப்டேட்லாம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.